வீட்டில் விளக்கு. அருண் மற்றும் மீரா சில ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில் இருந்தன. ஒரு நாள் மாலை தங்களின் புதிய வீட்டை அலங்கரித்து கொண்டிருந்த போது ஒரு அழகான விளக்கை எங்கே வைக்கலாம் என்பதில் அவர்கள் வேறுபட்ட கருத்து கொண்டனர். அருண் சொன்னார், இது ஹாலில் இருந்தால் அழகாக இருக்கும். மீரா பதிலளித்தாள், ஆனால் இது உணவு மேசையின் அருகில் இருந்தால் தான் பொருத்தமாக இருக்கும். இருவரும் தங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருந்தனர். சிறிய விவாதம் பெரியதாக மாறியதால் வீட்டை அலங்கரிக்கும் மகிழ்ச்சி குறைந்து போக ஆரம்பித்தது. சிறிது நேரம் கழித்து மீரா மெதுவாக சொன்னாள், வேதாகமம் கிறிஸ்துவுக்காக ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து வாழுங்கள் என்று சொல்லுகிறது. ஒரு விளக்குக்காக சண்டையிடுவதை விட எது எங்கள் வீட்டை பிரகாசமாக்கும் என்று சேர்ந்து சிந்திப்போம். அருண் புன்னகையுடன் தலையசைத்தார். அவர்கள் விளக்கை இரு இடங்களிலும் வைத்து முயற்சி செய்து இருவரும் விரும்பிய இடத்தை தேர்ந்தெடுத்தனர். அதைவிட முக்கியமாக சரியாக இருப்பது அல்ல, அன்பும் சமாதானமும் தான் வீட்டை அழகாக்கும் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர். பாடம்: கணவன் மனைவி உறவு என்பது போட்டியிடுவது அல்ல, அன்போடு ஒருவருக்கொருவர் சேவை செய்வதும் மரியாதை செய்வதும் ஆகும். இருவரும் தாழ்மையோடு கீழ்ப்படிந்தால் கிறிஸ்துவின் வெளிச்சம் அவர்கள் இல்லத்தில் அதிகமாக பிரகாசிக்கும். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.